வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, இந்த வீடியோ வாயிலாக நாம் பார்க்கக்கூடிய ஜோதிட விளக்க பதிவானது தற்போது நடைபெற்ற சுக்கிர பெயர்ச்சியானது மேச ராசி லக்ன அமைப்பினர்களுக்கு எப்படிப்பட்ட பாக்கிய பலன்களை தர என்பதை விரிவாக பார்க்க இருக்கிறோம். அனைவரும் முழுமையாக பார்க்க வேண்டும் என்ற பணிவோடு கேட்டுக்கொண்டு, பொதுவாக 12 ராசியில நவக்கிரகங்கள் சஞ்சாரம் செய்வது பயிற்சியாவது இயற்கை. அதன் அடிப்படையில ஒவ்வொரு வருஷமும் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என்ற ஒரு நிலையை நாம் எல்லாம் தெரிந்திருப்போம். அவ்வாறே இந்த 12 ராசியில சுக்கிரன் பெயர்ச்சியாக வரும்போது தற்போது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சம் என்ற நிலையை அடைய இருக்கிறார். நவக்கிரகங்களை மாபெரும் சுபரான சுக்கிரன் உச்சம் பெறும்போது மற்ற ராசி அமைப்பினை சேர்ந்தவர்களுக்கு அவருக்கு யோக தசை தற்போது நடந்து கொண்டிருந்தா மிகப்பெரிய செல்வந்த நிலையை வந்து உறுதியாக கொடுத்துவிடும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுபோல இந்த மேசராசி லக்கணத்தை சேர்ந்தவர்கள் எப்படிப்பட்ட பாக்கிய பலன்கள் கொடுக்கிறார் என்பதை விரிவாக பார்த்து விடுவோம். மேசராசி லக்கணம் என்றாலே அந்த லக்கணத்தை சேர்ந்தவர்கள் எதை செய்தாலும் எங்கு சென்றாலும் எதிர்த்து வரக்கூடியவர் வந்து கடினமாக போராடி வெல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு சட்டையில் இருக்க தூசியை பூ ஊதிவிட்டால் தள்ளிவிடுவது போல எளிதாக அவரை கடந்து அவர் நினைக்கக்கூடிய இலக்கையும் சாதனையும் பெற்று விடுவார். காரணம், காலபுருஷ அமைப்படி 12 லக்னங்களே முதன்மையான ராசி லக்கணம். அந்த மேசத்துல சூரியன் உச்சம் பெறுகிறார். ராசி அதிபதி ஆட்சி மூலத்திரிகோணம் நெருப்பு ராசி. இப்படிப்பட்ட அந்த முக்கோண வலிமை பெற்ற இந்த ராசி லக்ன அமைப்பினர்கள் எந்த ஒரு காரியத்தையும் எளிதாக வென்று விடுவார். எதிலையும் தான் தான் முன்னடியில் இருக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு இருப்பார். ஸோ இந்த அமைப்பில் அவருக்கு இந்த கோச்சார் ரீதியாக இந்த சுக்கிரன் என்ன தரப்போகிறார்? மேசராசி லக்னத்தை சேர்ந்தவர்கள் அவருடைய பிறப்பின் அமைப்பில் அடிப்படையில தசாபுத்தி வாயிலாக தற்போது யோக தசை நடக்கும் பட்சத்துல அவருடைய பிறப்பின் அடிப்படையில் ஜாதகம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. இறைவனுடைய அமைப்பில் இவருடைய வாழ்நாள் தொடங்கி இறுதி நாள் வரைக்கும் என்ன நடக்க இருக்கிறது என்பது தெரிந்த விஷயம். ஒருவேளை இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிர பயிற்சியின் போது அவருக்கு யோக தசையா இருக்கும்போது கிடைக்கக்கூடிய பாக்கிய பலனுக்கு கூடுதல் ஊந்துதல் சக்தியாக, ஒரு துணை சக்தியாக அவருக்கு மிகப்பெரிய வலிமையை கொடுத்து அவர் நினைக்கக்கூடிய எல்லா வித செல்வ புகழையும் பேர் புகழையும் கொடுத்துவிடும். அதுபடியே மேசராசி லக்னத்தை சேர்ந்தவர்கள் இந்த சுக்கிர பயிற்சி முதல் ஜூன் மாதத்துக்குள்ள மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர், மெகா மில்லினியர் என்ற நிலை வந்து அடையிருக்கிறாங்க. காரணம், அதாவது இந்த மேசராசி லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இங்க 12ஆம் இடத்துக்கு வரும்போது குரு தற்போது 2ஆம் இடத்துல இருக்கிறார். நவக்கிரகங்களே மாபெரும் சுவர் வந்து குருவும் சுக்கிரனும்.
நேர்வழியில குரு பணம் தரக்கூடியவர், சுக்கிரன் மறைமுக வழியில் தரக்கூடியவர். ஒரு லக்கண ராசிக்கு இறுதிக்கும் இந்த சுபர்கள் இப்படி அமையும் போது இரண்டு பேருமே மறைமுகமாக பரிவர்த்தனையில உச்சம் ஆட்சி என்ற ஒரு நிலை இருக்கிறாங்க. இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா சுப கத்தரி யோகம். அதாவது வாழ்க்கையில் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை அடைவதற்கு அவர் ஜாதகத்துல எப்படிப்பட்ட யோகம் இருந்தாலும் இந்த சுப கத்தரி அமைப்பு என்பது கூடுதல் ஒரு வலிமையை பெறுகிறது. அவர் ஜாதகத்துல குரு பார்க்கவே இல்லை, லக்கணத்தை ராசியை பார்க்கவில்லை, வழிநடத்தக்கூடிய தசாநாதனை பார்க்கவில்லை, புத்திநாதனை பார்க்கவில்லைன்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி அமைப்பு என்பது வருடத்துல ஒரு முறை வரும். இது ஒருவருடைய ராசி லக்கணத்திற்கு முன்பின் வரும்போது மிகப்பெரிய சிறப்பு. 6, 8, 7, 9 இந்த மாதிரி வரும்போது அதை வந்து அதுக்கு தக்கன பதில் சொல்லலாம். இந்த லக்கணத்திற்கு முன்பின் வரும்போது ஜாதகர் என்னன்னு நினைக்கிறாரோ, அந்த ராசியை சேர்ந்தவர் என்ன நினைக்கிறாரோ அவ்வளவும் பெறுவதற்கு இந்த சுக்கிரன் நல்ல மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு தருவதற்கு ஊந்துதல் சக்தியாக இருப்பார். அந்த அடிப்படையில கோச்சார ரீதியாக வந்து அவருக்கு சுக்கிரன் மிகப்பெரிய பலனை தர இருக்கிறார். குரு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேச ராசி லக்கணத்திற்கு வந்து 9, 12 கூடியவர். அவர் தொடர்புடைய இடம் பார்த்தீங்கன்னா 2ஆம் வீட்டிலிருந்து 6ஆம் வீட்டையும் 8ஆம் வீட்டையும் 10ஆம் வீட்டையும் வந்து தொடர்பு கொள்ளும்போது இந்த மேச ராசி லக்கணத்தை சேர்ந்தவர்களுக்கு உறுதியாக இந்த ஆண்டு திருமணம் நடந்தே தீரும். அது மிகப்பெரிய செல்வந்தர் நிலையில் அடையும். ஏன்னா சுக்கிரன் உச்ச நிலையில மறைமுகம் பரிவர்த்தனை ஆட்சி அமைப்பிற்குனால அவர் என்னவெல்லாம் எதிர்பார்க்க இவ்வளவு நாள் காத்திருந்து என்ன கனவோடு இருந்தாரோ அந்த வரன்கள் கணவன் மனைவி அப்படிப்பட்ட ஒரு செல்வாக்குள்ள நிலையில செல்வந்தர் நிலையில கோடீஸ்வரர் நிலையில வந்து திருமண அமைப்பு ஏற்படும். சாதாரண இருக்கக்கூடிய ஜோடிகளுக்கும் திருமண அமைப்பு வந்து உறுதியாக நடக்கும். பொருளாதாரம் என்பது 2, 6, 8, 10. இது எப்படி சொன்னா 2 என்பது குடும்பஸ்தானம், கையிருப்பு பணம், 6 வேலை, 10 தொழில், 8 திடீர் அதிர்ஷ்டம். இந்த 3 வகையிலையும் இந்த சுக்கிர பயிற்சினால இந்த ராசி லக்கண அமைப்பிற்கு கிடைக்கும் போது ஒருவேளை மகாலட்சுமியாக அந்த திருமணம் முடிந்த பிறகு வரக்கூடிய அமைப்பிலையும் மிகப்பெரிய யோகத்தையும் தர இருக்கிறது. சரி, சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 2 7 கூடியவர், 2 7 கூடியவர். அவர் வந்து 2, 12 வந்து தொடர்பு கொள்வார். அப்போ திருமணத்துக்கான அமைப்பு வந்து மிக பிரமாதம் இருக்கிறது. திருமணம் உறுதியாக அமைந்தே தீரும். சரிங்களா உங்களுக்கு? சரி, இவ்வளவு யோகமும் உங்களுக்கு பாக்கிய பலன்கள் தரும் மிகப்பெரிய கோடீஸ்வர நிலை அடைவீர்கள் என்பது எல்லோரும் நீ சொல்லி வருகிறோம். அதை விட முக்கியமான ஒன்று நீங்க இதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. சுக்கிரன் வந்து கோச்சார ரீதியாக தானே ஒவ்வொரு ராசியும் வந்து கடந்து வருகிறாரு. அவர் வரும்போது ஒவ்வொரு நட்சத்திர பாதங்களை தான் கடந்து வருகிறார். அந்த ஒரு ஒரு ராசியில் 30 டிகிரி கொண்ட அந்த ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்குன்னா 9 பாதம் இருக்கின்றன. சுக்கிரன் வந்து தற்போது மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம், உத்தரட்டாதி சனியோட நட்சத்திரம், ரேவதி புதனோட நட்சத்திரம். சரிங்களா?
ஸோ இந்த மாதிரி 3 நிலையில வரும்போது குரு சனி புதன் இப்படி வரும்போது குரு ஏற்கனவே பரிவர்த்தனை ஆட்சியா இருக்கிறார். சனி வந்து லாபாதிபதி, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். அடுத்த போல புதன் என்பது ஆறாம் அதிபதி வந்தாலும் குரு பார்வை இருப்பதனால இவர் இந்த நட்சத்திரம் 3ல போகும்போது வந்து நல்ல பலன் தொடர்ந்து இருக்கவே செய்யும். சரிங்களா? அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்துல குரு வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ன நட்சத்திரம் இருக்கிறாரு? கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடம் இந்த 3 நட்சத்திரத்துல வந்து இருக்கிறார். இந்த 3 நட்சத்திரத்துடைய அதிபதி யாரு? சூரியன், சந்திரன், செவ்வாய். ஸோ சூரியன் சந்திரன் செவ்வாய் போது இதுவும் மேச லக்கண ராசி அமைப்பினருக்கு வந்து நண்பர்கள் தான். ஸோ இந்த வகையில பார்த்தாலும் இந்த சுக்கிர பயிற்சி என்பது மேச ராசி லக்கண அமைப்பினருக்கு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர நிலையை வந்து உறுதியாக தரும். அவங்க என்னவெல்லாம் நினைச்சாங்களோ அவ்வளவு பெரிய அதிர்ஷ்டத்தை வந்து ராஜயோக அமைப்புல, விபரீத ராஜயோக அமைப்புல, திடீர் அதிர்ஷ்டம் போன்ற ஒரு புதையல் அமைப்புல கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் நவக்கிரகங்கள் வழிபாடு செய்வதை விட தனித்தனியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானுக்கும் குரு பகவானுக்கும் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர நிலை வந்து நேர் வழியிலும் மறைமுக வழியிலும் தருவதற்கான வாய்ப்பு இது பொன்னான பொக்கிஷமான காலமாக இந்த 2025 உங்களுக்கானதே என்று உறுதியாக சொல்லலாம். நன்றி.